இருக்காரு. இந்த சின்னம் வந்து யாருக்கு கொடுத்தா, இந்த நாலு தலைவர்கள் இந்த சின்னம் வந்து யாருக்கு கொடுத்தா வந்து பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சீமான் அண்ணாக்கு.
எது இந்த சின்னம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவர் கொடுத்துருக்காங்க. அது எந்த இந்த சின்னம் வந்து எந்த அரசியல் தலைவர் கொடுத்தா உங்களுக்கு வந்து பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமான் அண்ணாவுக்கு பொருத்தமா.
இல்லைண்ணா.
இந்த சின்னம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து யாருக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சீமான்ண்ணா.
இந்த சின்னம் வந்து தமிழ்நாட்டுல ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த சின்னம் யார் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா?
இல்லைண்ணா, தெரிலண்ணா.
தம்பி, உங்களுக்கு தெரியுமா? இந்த சின்னம் பார்த்திருக்கீங்களா?
இல்லைண்ணா.
இந்த சின்னம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து யாருக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சீமான்ண்ணா.
ஓகே, இந்த சின்னம் வந்து சீமான் அண்ணனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
ரொம்ப பெருமையா இருக்கா?
ஆமாம்.
இப்ப மைக் சின்னம் கொடுத்தனால அண்ணன் சீமான் வந்து பாத்தீங்கன்னா நேற்று பன்னெண்டு மணிக்கு தான் இந்த சின்னத்தை அறிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான பேருக்கு வந்து இந்த சின்னம் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இப்ப இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? அண்ணன் சீமானை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கருத்துன்னெலாம் அவருக்கு இது கொடுக்கவே தேவையில்லண்ணா. அவர் வாயில் நல்லா நல்லா வீசுவார்.
இப்போ நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் வந்து விவசாய சின்னம் வச்சு விவசாய சின்னம் போய் இப்போ வந்து மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க. அது மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில வந்து இந்த மைக் சின்னம் வந்து கொடுத்து இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. அது எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில போய் ரீச் ஆயிருக்குங்கிறது வந்து மக்கள்கிட்ட கல்லூரி படிக்கிற பசங்களோட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இப்போ இந்த சின்னம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவர் கொடுத்துருக்காங்க. அது எந்த இந்த சின்னம் வந்து எந்த அரசியல் தலைவர் கொடுத்தா உங்களுக்கு வந்து பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமான் அண்ணாவுக்கு பொருத்தமாக இருக்கும்.
எதனால அப்படி நினைக்கிறீங்க?
ஸ்பீச் அவர் நிறையா அதிகமாக பண்ணுவாங்கண்ணா, அதனால் அவர் பிடிக்கும், அவருக்கு செட் ஆகுங்கண்ணா அது. அதனால்
இப்போ அவர் இதுக்கு முன்னாடி வச்சிருந்த சின்னம் என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ம் விவசாய சின்னம். ம்
அது பறிபோன காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
அது தெரியலைங்கண்ணா, தெரியல. ஆனால் இது இது செட் ஆகுன்றது நல்லா தெரியுங்கண்ணா.
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மைக் மூலியமா தான் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஏன்னா ஒரு பேச்சு ஆற்றனால மட்டும்தான் மக்களுக்கு வந்து நிறைய மக்களுக்கு வந்து அவர் வந்து போய் அவ்வளோ சீக்கிரம் போய் ரீச் ஆனார். அவர் பேச்சாற்றனால் மட்டும்தான். மித்தபடி திரையுலகில் இருந்தாரு நான் அந்த அளவுக்கு ஒன்றும் அவர் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரிய அடையாளம் படல. இருந்தாலும் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவரோட பேச்சு திறமை வச்சு மட்டுமே மக்கள் வந்து தம என்ன சொல்றது ஒரு தமிழ் எழுச்சியா பேசி மக்கள் வந்து நிறைய பேர்த்த வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு வந்து இந்த மைக்கு தான் காரணம். அதனால இந்த மைக் சின்னம் வந்து அவருக்கு கிடைச்சது வந்து மிக ஒரு பொருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் நினை மக்கள் வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது உங்களோட கருத்து அது என்ன?
கரெக்டு தாங்கண்ணா. இது வந்துட்டு அவருக்கு செட் ஆகும். இந்த வழியாக போனால் அவர் இன்னும் நல்லா வரலாங்கண்ணா.
உங்களோட ஆதரவு இந்த சின்னத்துக்கு இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா, இருக்குங்க, எப்பவுமே இருக்குது.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நன்றி. அம்மா வணக்கம், உங்க பேரு?
சமிதா.
சரி, இப்போ ஆஹ் அரசியல் கட்சியில இப்ப இந்த சின்னத்தை வந்து ஒரு தலைவருக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது இந்த சின்னம் வந்து ஒரு தலைவருக்கு இப்ப இருக்கிற அரசியல் அரசியல்வாதிகள், அதாவது ஸ்டாலின் இருக்காரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அப்புறம் பிஜேபி தலைவர் அண்ணாமலை இருக்காரு, நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் இருக்காரு. இந்த சின்னம் வந்து யாருக்கு கொடுத்தா, இந்த நாலு தலைவர் இல்லை, இந்த சின்னம் வந்து யாருக்கு கொடுத்தா வந்து பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சீமான் அண்ணாக்கு.
எதனால இந்த மைக் சின்னம், இது என்ன சின்னம் தெரியுதுங்களா?
ம் மைக்.
மைக் சின்னம், ஓகே. எதனால இந்த சின்னம் வந்து அவங்களுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மைக் அவர்கிட்ட போனா தான் நல்லா, அவருக்கு தான் செட் ஆகாது பிடிக்கிறது, அவருக்கு தான் செட் ஆகும், வேற எல்லாம் யாருக்கும் செட் ஆகாது.
சரி, இப்போ சீமானுக்கு வந்து இந்த சின்னம் தான் ஒதுக்கியிருக்காங்க, அதை பத்தி உங்களுக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
ஓஹோ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி விவசாய சின்னம் இருந்துச்சு அவங்களுக்கு. அந்த சின்னம் வந்து அவர் கட்சியிலேருந்து வந்து நிறைய பேர் வந்து அவங்க பிஜேபி ஒரு சிலர் சொல்றாங்க பிஜேபியோட பிஜேபியோட கட்சினால தான் அவருக்கு வந்து விவசாய சின்னம் போச்சு. இப்போ வந்து அரசு தேர்தல் ஆணையமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக் சின்னம் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த இந்த சின்னத்துக்கு வந்து உங்க சப்போர்ட் இருக்குங்களா?
ம் இருக்கும்.
இருக்குங்களா? நீங்க மட்டும் இல்லாமல் உங்க ஃபேமிலியில?
ஆ எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவோம்.
சரிங்க, இதுதான் உங்க சின்னம். சரிங்களா? விவசாய விவசாய சின்னம் கிடையாது, இந்த மைக் சின்னம் தான். சரிங்களா? இந்த இந்த சின்னத்துக்கு வந்து நீங்க உங்க ஊர்ல இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நீங்க சொல்லி நீங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ கண்டிப்பா பண்றேன்.
சரி, நன்றிங்க.
பிரச்சாரமே பண்ண முடியாது. எந்த ஒரு அரசியல் சரி, எவ்வளோ பெரிய அரசியல் அமைப்பாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ண முடியாது. ஆனால் ஒரு பெஸ்ட்டான சின்னம் தான்
இப்போ மற்ற தலைவர் வந்து ஓட்டு கேட்க போறாங்க, பிரச்சாரத்துக்கு போறப்ப இப்போ சீமான் அவரோட சின்ன தூக்கிட்டு தான் போக போறாங்க.
கண்டிப்பா. அவங்க அந்த சின்னம் இல்லாமல் போகவே முடியாது.
இது எப்படி இருக்கும்?
யாரை இப்போ யார் பார்த்தாலும் இது சீமான் சின்னம்ல, எப்படி இவங்க வச்சு பேசிட்டு இருக்காங்க, அந்த மென்டாலிட்டி தான் அவர் எல்லாத்துக்கும்.
இப்போ மற்ற தலைவர் வந்து சின்னத்தை வந்து எடுத்துட்டு போறதுக்கு யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா யோசிப்பாங்க, என்னடா இவன் சின்னத்தை நம்ம யூஸ் பண்ற மாதிரி ஆகி போச்சு, நம்ம ஓட்டு கேட்கற மாதிரி இருக்கிற இவன் சின்னத்துக்கு அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும்.
இப்போ சீமான் அவர்களுக்கு வந்து இந்த சின்னம் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ளஸ்ஸா இருக்கு, எந்த அளவுக்கு மைனஸா இருக்குங்க அவங்க?
மைனஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ விவசாயம் சின்னம் போனது நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ மைக்குன்ற பட்சத்தில் இது ஒளி வாங்கினா நம்ம ஒரு சும்மா லிமிட்டாக மொல்ல பேசணும், இது பல வாக்கில் வந்து இது பண்ணணும், அந்த மாதிரி தான் ஒளி வாங்கி அவர் பேசுறது வந்து எல்லாத்துக்கும் போய் சேரும். அவருக்கு ஒரு ப்ளஸ் தான் சொல்லுவேன் நான்.
ஏன்னா
அவர் ப்ளஸ்ஸாக மாற்றிக்குவார், எந்த சின்னம் கொடுத்தாலும் அவர் ப்ளஸ்ஸாக மாற்றிக்குவார். ஏன்னா அவர் அந்த லெவலில் இருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு இருபத்தொன்னு சட்டசபை சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சு அவருக்கு வந்து இப்போ இருபத்தி நாலு வரைக்குமே வந்து எல்லா பக்கமும் பயங்கர பிரச்சாரம், பொதுக்கூட்டம் எல்லாமே போட்டு விவசாய சின்னத்தை மட்டுமே கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்த்துங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ இந்த இரட்டை மெழுகுவர்த்தி தெரியாதவங்க கூட விவசாய சின்னம் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு இந்த சின்னம் பறி போறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ லாஸ்ட் டைம்ல வந்து விவசாய சின்னம் போனதுக்கு அப்புறம் இப்போ இந்த இப்போ அவ்வளோதான் இந்த எலெக்ஷன் வந்து பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் அதிகபட்ச பிரச்சாரம் நடக்கும். அந்த பதினஞ்சு நாள்ல வந்து மக்கள் மத்தியில் வந்து இது எந்த அளவுக்கு போய் ரீச் பண்ண முடியுங்களா அவங்களால?
அண்ணா இவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் இவர் பிரச்சாரமே இல்லைனாலும் நிறைய இணையதளம் இருக்கு இவங்களுக்கு, தென்னகம், என்டிகே நிறைய இருக்கு. இவங்க மேக்சிமம் வந்து இவங்களுக்கு வந்து இணையதளத்து மூலியமா தான் வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு இதில் தான் இவங்களை அதிகம் ட்ரெண்டிங்காக வருது. இவங்க வந்து ஏன்னா ரொம்ப டாப்ல இருக்கிற ஊடகம்லாம் இதை காமிக்காது.
இவங்களை காமிக்கிறதே இல்லை. அந்த இதுல இதுலயே பாருங்க, அதிமுக திமுக அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள் தான் கொடுத்துருக்காங்க. இவங்களை வந்து ஒரு இதை பா பார்க்கல அப்படின்னா பயப்படுறாங்க இவங்க. இவங்களுக்கு நம்ம மைக் வந்து பெருசா இது பண்றதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஒரே நாள்ல தெரிஞ்சிடும் எல்லாத்துக்கும்.
இப்போ இந்த இந்த இப்போ அவர் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு பெண்களுக்கு சரிக்கு சமமா வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
ஆமா, இருபதுக்கு இருபது.
இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து இருபதுக்கு இருபது வந்து பாராளுமன்ற எலெக்ஷன் இந்த அளவுக்கு இருபதுக்கு இருபது வந்து ஆண்கள் இருபது பெண்கள் இருபது சரிக்கு சமமா இடஒதுக்கீடு கொடுத்து எலெக்ஷன் எடுத்திருக்காங்க. இதுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வீரப்பனோட பொண்ணு வந்து கிருஷ்ணகிரியில நிறுத்திருக்காங்க. இது எந்த கட்சியும் வந்து அவங்கள வந்து வீரப்பனோட பொண்ணை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு தயங்கினாங்க.
ஆமா
ஏன்னா வீரப்பனை வந்து வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து மக்களோட பார்வையில் வந்து ஒரு உண்மையான ஒரு தலை ஒரு உண்மையான ஒரு நல்ல மனிதர்.
ஆமா,
ஆனா கவர்மெண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து மிக சரிய மிக பெரிய ஒரு வந்து ஒரு குற்றவாளி மாதிரி ஊடகத்துல காமிச்சு அது மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிற ஒரு மனிதரோட பொண்ணை வந்து வெளியே கொண்டு வந்து இப்போ வந்து கிருஷ்ணகிரியில வந்து நிறுத்தியிருக்காருங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க?
வரவேற்கணும்னா இப்போ ஒரு பொலிட்டீஷியன் எல்லாருமே வந்து அகேன்ஸ்டா தான் பார்த்தாங்க. மக்கள் மட்டும்தான் அவரை வந்து ஒரு கடவுளா பார்த்தாங்க. அந்த பொண்ணே மக்களால வந்து வந்த பொண்ணு தான். ஏன்னா அப்பா அம்மா பாசத்துல வந்த வர வந்தது கிடையாது. அப்பா பாசம் சுத்தமா இல்லை, வளர்ந்ததே ஃபுல்லா அந்த அப்பா பாசத்தை மக்கள் கிட்ட பார்த்து தான் வந்தாங்க. அவங்க வந்து இப்போ அவங்க வந்து வந்திருக்கிறாங்கன்னா இப்போ கிருஷ்ணகிரி தொகுதியில் அவங்க வந்து வேட்பாளர் நிறுத்திருக்காங்கன்னா நம்ம வரவேற்கணும் கண்டிப்பா.
இது எப்படி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வீரப்பனோட பொண்ணு நிறுத்திருக்காங்க. அதனால வந்து சீமானுக்கு வந்து இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை அவருக்கு ஏதாவது வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பிரச்சனை இதுல என்ன வரதுக்கு ஒன்றும் வரப்பில்லை. இதுல அவரே ஜாதியே இல்லை அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான இது வச்சிருக்காரு. இதுல அவர் ஜாதியை பத்தி இது பேசவே கிடையாது. அவங்க ஜாதியாவும் இது பண்ண அவர் வீரப்பனே எடுத்துக்கிட்டாலும் இவர் ஜாதி பத்தி எதுவும் பேசிருக்க மாட்டாரு. அந்த சீரிஸ் பார்த்துருப்பீங்க, ஜாதி பத்தி எதுவும் பேசிருக்க மாட்டாரு. நம் அது ஏன் வந்து அவரை ஜாதியை நோக்கி தள்ளினாங்கன்னு தான் இது வரைக்கும் கேள்விக்குறியா இருக்கு.
இப்போ இந்த சின்னம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ மைக் சின்னம் வந்து நிறைய பேருக்கு வந்து சீமானோட கட்சியிலே வந்து இந்த சின்னம் வந்து ஏற்கக்கூடிய மனநிலைமையில வந்து சீமான் கட்சியில இருக்காங்க. ஏன்னா விவசாய சின்னம் வந்து கட்சியோட பேருக்கும் அவங்க வச்சிருக்க கோட்பாட்டுக்கும் விவசாய சின்னங்கிறது கரெக்டா இருந்துச்சுங்க.
கரெக்டா இருக்கும்.
இப்போ வந்து இந்த திடீர்னு இந்த மைக் சின்னம் வந்து கொடுத்ததுனால விவசாய சின்னம் பறி போனதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விவசாய சின்னம் பறி போகணும்னா இப்ப வந்து அவரே சொல்லியிருக்காரு, ஓட்டு அது சீமானுக்கு வந்து ஓட்டா இல்ல விவசாய சின்னத்துக்கு ஓட்டா, அதுதான் கேள்வியா இருந்தது. அதுக்கப்புறம் அவரே சொல்லியிருக்காரு வந்து நான் எந்த சின்னம் வச்சு நிறுத்தினாலும் போதும், நானே சின்னமா நின்னாலும் ஓட்டு எனக்கு விழுவும். ஏன்னா மக்களுக்கு தெரியும் ஓட்டு இது சின்னத்துக்கு ஓட்டா சீமானுக்கு ஓட்டான்னு. அப்படி பார்க்கும்போது சீமானுக்கு தான் ஓட்டு வரும். அவர் எந்த சின்னத்தை நிறுத்தினாலும் கண்டிப்பா அந்த ஓட்டை வந்து நாம் தமிழருக்கு தான் விழுவும்
அப்போ ஈஸியாக கொண்டு போய் சேர்த்திடுவாங்க இந்த மைக் சின்னத்தை.
கண்டிப்பா.
சரி சார்.
அன்னைக்கு என்னைக்கு வந்து இது வெளியே விட்டாங்களோ தேர்தல் ஆணையத்துல என்னைக்கு வந்து மைக் உங்களுக்குன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே எனக்குலாம் நியூஸ் தெரியும்.
ம் ம்
அன்னைக்கே ஒரு இதில் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டாங்க. அன்னைக்கு அவ பேட்டியில் அவர் சொன்ன உடனே வந்துருச்சு. யாரும் முடிவு ஆனால் தோழர்கள் எல்லாமே சொன்னாங்க, யாரும் இப்போதைக்கு முடிவு பண்ணிக்க வேணாம், அண்ணனா வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் சொல்லுவாங்க, அன்னைக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு ஊடகம் சொல்லி நமக்கு ஏன் தெரியணும், அண்ணன் சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துருந்தது.
சரி, இப்போ உங்களோட சப்போர்ட்டு, உங்க குடும்பத்தில் இருக்க சப்போர்ட்டு?
நாம் தமிழருக்கு தான்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
இப்போ யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா இவர் இந்த சின்னம் வந்து இப்போ அவருக்கு மட்டும் கிடையாது, இந்த சின்னம் இல்லாமல் வந்து யாருமே பேச முடியாது, பிரச்சாரமே பண்ண முடியாது. அந்த நிலைமைக்கு இப்போ சின்னம் அந்த அளவுக்கு வலுவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் கொடுத்த சின்னமும் பெஸ்ட்டாக தான் இருந்தது.